வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். குரல் இணைவில் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியில் பழமையான ஹம்பர் மசூதிக்கு தடை, ஈரான் எச்சரிக்கை. ஜெர்மனியில் புகலிட கோரிக்கைகள் குறைய வேண்டும் என்கின்றார் ஜெர்மனி அதிபர். france அதிவேக தொடர்வண்டி வலைப்பின்னல் சேதப்படுத்திய விவகாரம், தீவிர இடதுசாரி ஆர்வலர் கைது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டுக்கான விமான சேவையை சுவிட்சர்லாந்து நிறுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் பயங்கர சம்பவம், கத்திக்குத்தில் இரு சிறுவர்கள் பலி. ஜெர்மனியின் மிக பாரிய மற்றும் பழமையான ஹாம்பர்க் மசூதி மூடப்பட்டுள்ளது. இந்த மசூதி ப்ளூ முஸ்கி என்று உலகம் முழுவதும் பிரபலமாக அறியப்படுகிறது. இந்த மசூதி சியா முஸ்லிம் அமைப்பால் நடத்தப்பட்டு வருவதாகவும் ஈரான் அரசுடன் அதற்கு ஆழமான தொடர்பு இருப்பதாகவும் german காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த அமைப்பு ஹிஸ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்பை ஆதரிப்பதாகவும் ஈரானில் இஸ்லாமிய புரட்சியை ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் காவல்துறையினர் கூறுகின்றனர். ஜெர்மனி ஹிஸ்புல்லாவை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து 2020இல் தடை செய்தது. ஜெர்மனியில் இஸ்லாமிய பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 54 இடங்களில் காவல்துறையினர் சோதனை நடத்தியுள்ளனர். மசூதி தவிர மக்கள் வீடுகளிலும் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இது இஸ்லாமிய அடிப்படைவாதத்திற்கு எதிரான மிக பாரிய நடவடிக்கை என விமர்சிக்கப்படுகின்றது. ஈரான் இந்த நடவடிக்கையை விமர்சித்துள்ளது மற்றும் மோசமான விளைவுகள் ஏற்படலாம் என எச்சரித்துள்ளது. ஜெர்மனியில் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் புகலிட கோரிக்கைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. இந்த நிலையில் சட்டவிரோத புலம்பெயர்தலை மேலும் குறைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் german அதிபர். கடந்த ஆண்டு சட்டவிரோத புலம்பெயர்தல் அதிகரித்த நிலையில் இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் முதன் முறை புகலிட கோருவோரின் எண்ணிக்கை 19% குறைந்துள்ளது. இந்நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த german அதிபர் சட்டவிரோத புலம்பெயர்தலை மேலும் குறைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். நாட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழைவோரை தடுக்க எல்லை சோதனைகளை கடுமையாக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாரிஸில் ஒலிம்பிக்கு முன்னதாக தொடர் வண்டி பாதைகளை சேதப்படுத்தியது தொடர்பாக தீவிர இடதுசாரி ஆர்வலர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரான்சின் அதிவேக தொடர்வண்டி பாதை வலைப்பின்னல் மீதான தொடர் சேதப்படுத்தல் தாக்குதல்களில் சம்பந்தப்பட்ட தீவிர இடதுசாரி ஆர்வலர் ஒருவர் france அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தொடர் வண்டி உள்கட்டமைப்பை சேதப்படுத்திய இந்த தாக்குதல்கள் மூலம் நூற்றுக்கணக்கானோரின் பயணத்தில் பரவலான குறுக்கீடுகள் ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பேசிய உள்துறை அமைச்சர் ஜெரல்ட் டார்மின் இத்தகைய செயல்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கண்டித்ததோடு குற்றவாளிகளை நீதிக்கு முன் நிறுத்துவதாகவும் உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் சந்தேக நபரான தீவிர இடதுசாரி ஆர்வலர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டதாக அமைச்சர் அறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளார். விசாரணை தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் கைது செய்யப்பட்ட நபரின் அடையாளங்கள் வெளியிடப்படவில்லை. கைது செய்யப்பட்டுள்ள நபர் அரசின் கொள்கைகள் மற்றும் வரும் விளையாட்டு நிகழ்வுகளுக்கு எதிரான பயங்கர குழுவுடன் தொடர்புடையவர் என்று நம்பப்படுகின்றது. இஸ்ரேல் மீது கமாஸ் ஆயுத குழு தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து காசாவில் உள்ள கமாஸ் குழுவினருக்கும் இஸ்ரேல் படையினர்களுக்கும் இடையே தொடர்ந்து சண்டை நடந்து வருகின்றது. இந்த நிலையில் காசாவுக்கு ஆதரவாக லெபனானை மையமாக கொண்ட ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தி வருகின்றது. சனிக்கிழமை அன்று இஸ்ரேல் கைவசம் இருக்கும் கோலன் குன்றுகளில் விளையாடி கொண்டிருந்த பிள்ளைகள் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடாத்தியதாக கூறப்படுகின்றது. அந்த தாக்குதலில் 12 பிள்ளைகள் உயிரிழந்துள்ளார்கள். அந்த தாக்குதல்களுக்கு பழிக்கு பழி வாங்க இருப்பதாக இஸ்ரேல் சூளுரைத்துள்ளதால் அங்கு பெரும் மோதல் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவேதான் லுஃப்தான்சா மற்றும் அதன் உப நிறுவனங்களான சுவிஸ் மற்றும் ஈரோவிங்ஸ் ஆகிய அனைத்து விமான நிறுவனங்களும் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டுக்கான விமான சேவையை ஆவணி மாதம் 5ஆம் திகதி வரை ரத்து செய்துள்ளன. பிரித்தானியாவில் இடம்பெற்ற கோடை கால யோகா மற்றும் நடன வகுப்பில் நுழைந்த இளைஞர் ஒருவர் நடத்திய கத்திக்குத்தில் 2 சிறுவர்கள் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் 29/7 பகல் 12 மணியளவில் சவுத்போர்ட் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் இத்தாக்குதலில் காயமடைந்த 9 சிறுவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு அவர்களில் 6 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். அதேவேளை சிறுவர்களை காப்பாற்ற முயன்ற இருவரும் காயமடைந்துள்ள நிலையில் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடூர தாக்குதலை மேற்கொண்ட இளைஞனை காவல்துறையினர் சம்பவ இடத்திலேயே சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட இளைஞன் மீது காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.